Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
குரு, சனி, ராகு, கேது இதை வச்சு தான் அதிகமாக சொல்கிறோம். இப்போ இந்த பலனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விளக்கங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த ஜோதிடம் ஜாதகம் அப்படின்றது எதுக்கு? நம்ம தலையெழுத்து என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றதுக்கு தான். மொத்த தலையெழுத்தையும் மாற்றுறது கிடையாது. உலகத்தில் யாராலையும் யாரோட தலையெழுத்தையும் மொத்தமாக மாற்றி வைக்க முடியாது. சரி, அப்போ தலையெழுத்தை மாற்ற முடியாது அப்படின்றப்ப இந்த வழிபாடு பரிகாரம் அப்படின்றது எதுக்குன்னு ஒரு கேள்வி வரும். இந்த வழிபாடு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதான், பொய் கிடையாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ஒரு மனிதன் 100 100 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு விதி இருக்குது அப்படின்னா, கோயிலுக்கு போனாலும் போகலைனாலும் 500 ரூபா சம்பாதிச்சிருவான். ஏன்னா அவன் ஜாதக தகுதி 100 100 தான் சம்பாதிக்கணும். அதே கோயிலுக்கு போய் வழிபாடு பரிகாரம் பண்ணுனா 900 ரூபா சம்பாதிப்பான், 1000 ரூபாய் தொட முடியாது. ஏன்னா அவருடைய ஜாதக தகுதி 100 100 ரூபா சம்பாதிக்கணுன்றது தான். அப்போது கோயிலுக்கு போனாலும் வழிபாடு பரிகாரம் பண்ணால் ஜாதகர் தகுதி என்னவோ அதுக்குள்ளதான் நல்லது நடக்கும். ஜாதக தகுதியை மீறி எந்த ஒரு மனிதனுக்கும் நல்லதுன்றது நடக்காது. அதனால் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா மொத்த தலையெழுத்தையும் யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம தலையெழுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றதுக்கு தான் இந்த ஜோதிடம் ஜாதகம்ன்றது எல்லாமே. சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த கோச்சார பலன் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11 குரு வரும்போது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது மேசராசிக்கு 2ல் இருக்குது, கடகராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 11ல் இருக்குது, கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு 9ல் இருக்குது குரு, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ல் இருக்குது, மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 5ல் இருக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நல்லது நடந்துருதா அப்படின்னு பார்த்தா என்னன்னா பேசலாம். இவங்க எல்லாத்துக்குமே இப்போ நல்லது நடந்துருதா அப்படின்னு பார்த்தா எல்லாத்துக்குமே நல்லது நடக்காது. இப்போ யாருக்கெல்லாம் குரு சாதகமாக இருக்காரோ இந்த 2, 5, 7, 9, 11 இப்போ அவங்களுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரிய அந்தரம், சூரிய திசையும் நடக்கலாம், அல்லது வேறொரு திசையில சூரிய புத்தியும் நடக்கலாம், அல்லது வேறொரு திசை புத்தியில சூரிய அந்தரமும் நடக்கலாம். இப்படி நடந்துச்சுன்னா இப்போ இந்த குரு சாதகமா இருக்கிறதுனால பெரிய அளவுல நல்ல பலன் அப்படின்றது இருக்காது. இதே மாதிரி தான் மற்ற கிரகங்களுக்கும் எடுத்துக்கலாம். இப்போ மற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு சொல்லியாச்சு. இப்போ அடுத்ததா சனி எடுத்துக்கோங்க. சனி பகவான் இப்போ யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு? சனி பகவான் இப்போ கும்பத்துல இருக்கார், மேசத்துக்கு 11ஆம் வீட்டில் இருக்காரு சனி பகவான். கடக கன்னி ராசிக்கு 6ல இருக்காரு, தனுசுக்கு 3ல இருக்காரு. 3 6 3 6 11ல சனி இருக்கும்போது, சனி பகவான் இருக்கும்போது நல்லது செய்வார்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ மேசம், கன்னி, தனுசு இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, ராசியோ அல்லது லக்னமோ எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், பிறந்தவங்களுக்கு சனி சாதகமாக தான் இருக்காரு. ஆனால் பெருசாக எதுவும் நல்லது செய்யல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஜாதக ரீதியா செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் அந்தரம் இது நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த சனி சாதகமா இருக்கிறதுனால எதிர்பார்க்கக்கூடிய அளவு பெரிய நன்மைகள் எதுவும் இருக்காது. இது இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே குரு சாதகமா இருக்கா நல்லது நடக்கலைன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் நடந்துட்டு இருக்கும். சனி சாதகமா இருந்து நல்லது சனியினால நடக்கலையா அப்படின்னா செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி அல்லது செவ்வாய் அந்தரம் நடந்துட்டு இருக்கும். குருவுக்கும் சனிக்கும் சொல்லியாச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுக்கு. இப்போ சனியும் ராகுவும் ஒரே பவர். அதனால ராகு திசை சாரி கோச்சாரத்தில் ராகு சாதகமாக இருந்து நன்மை எதுவும் பெருசாக நடக்கலை அப்படின்னா ஜனன ஜாதகத்தில் ஓகே சனிக்கு சொன்ன மாதிரியே செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி செவ்வாய் அந்தரம் நடந்தாலும் கோச்சாரத்தில் ராகு சாதகமாக இருந்தாலும் பெரிய அளவில் நன்மை நடக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது. கேதுவும் செவ்வாயும் ஒரே பவர். அப்போது கோச்சாரத்தில் கேது என்னதான் சாதகமாக இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் புதன் திசை அல்லது புதன் புத்தி அல்லது புதன் அந்தரம் நடந்தால் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய நன்மைகள் எதுவும் நடக்காது. சாதகமாக இருக்கிறதுனால மட்டும் பெரிய நன்மைகள் எதுவும் நடந்துராது. ஜனன ஜாதக அதாவது இப்போ பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசா பலன் 25%, கோச்சார பலன் 25%, புத்தி பலன் 25%, அந்தர பலன் 25%, மொத்தம் 100%. இந்த 100%-ம் நல்லா இருந்தால் ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழலாம். 100%-ம் எந்த ஒரு மனிதனுக்கும் சரியாக இருக்காது. இதில் பர்சன்டேஜ் குறையிற அளவை பொறுத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் இருக்கும். கோச்சாரத்தை பற்றி பேசுனா இன்னும் நிறையா பேசலாம். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் பேசலாம். அதுவரை வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.